Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் பங்குனி உத்திர வழிபாடு தான். அது மட்டும் இல்லாமல் சித்திரைக்கனி காணுதல் மற்றும் சித்திரை மாத சிறப்பு பலன்கள் இதை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு மிகுந்த நாட்களில் இந்த பங்குனி உத்திரமும் ஒரு நாளாகும். மாசத்திலே பன்னெண்டாவது மாசமான பங்குனி மாசமும் நட்சத்திரத்திலே பன்னெண்டாவது நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம் இணைந்து வரனால தான் வந்து நம்ம பங்குனி உத்திரமாக கொண்டாடுறோம். இங்கே எல்லாமே பங்குனி உத்திரம் ரொம்பவே விமர்சையாக கொண்டாடுவாங்க. கோயில்லாம் ஒரே பால் குடம் காவடின்னு அப்படியே ஜே ஜேன்னு இருக்கும். ஆல்ரெடி இதோட லாங் வீடியோ வந்து நம்ம சேனல்லே இருக்குது. அதனால சும்மா பங்குனி உத்திரத்தை பற்றி பேசி உங்களுக்கு நான் போர் அடிக்க விரும்பல. பங்குனி உத்திரத்தன்னைக்கு நான் என்ன பண்ணேன், அது மட்டும் இல்லாமல் சித்திரைக்கு எங்கள் வீட்டில் நான் வந்து எப்படி வழிபடுவேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எப்பொழுதும் போல் மொதல் நாளே வந்து எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். மார்னிங் வந்து விளக்கு ஜாமானுக்கு பொட்டு வைக்கவும் அடுப்படிக்கு வந்து பொட்டு வைக்கவும் மட்டும் பேலன்ஸ் வச்சுருந்தேன். வீக்லி ஒன்ஸாவது நம்ம அடுப்படியை வந்து சுத்தம் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா அன்னலட்சுமி குடியிருக்கிற இடம் இல்லை, அந்த இடத்தையும் வந்து நம்ம கோயில் போல தான் வச்சுக்கணும். பட் ஒர்க்கிங் உமன்ஸ்க்குலாம் டெய்லி இதை வந்து பண்ண முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை வாரத்துக்கு ஒரு தடவையாவது வந்து இந்த மாதிரி நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அது மாதிரியே வந்து சாமி படங்களுக்கும் வந்து காலையில் தான் வந்து பூவெல்லாம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணேன். நைட்டு சாமி இடத்த மட்டும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு மாவு குழம்பு போட்டு வச்சுட்டு தான் போய் படுத்தேன். என்னோட இந்த பங்குனி உத்திர வழிபாடு வந்து ரொம்பவே சிம்பிளாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஸ்பெஷலாக எந்த நெய்வேத்தியமும் செய்யலை. ஏன்னா வீட்டில் சாப்பிட்றதுக்கு பெருசாக ஆள் கிடையாது. என்ன செஞ்சாலும் நான் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப சிம்பிளாகவே நெய்வேத்தியெல்லாம் வச்சு சாமி கும்பிட வச்சுக்கிட்டேன். ஏன்னா எப்படியும் வந்து இப்போ சித்ரா பௌர்ணமிலாம் வரும், அடுத்து தமிழ் வருஷம் பிறப்பு வரும், அதுக்கெல்லாம் வந்து நம்ம நல்லா தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சுக்கிட்டேன். எப்போது போல் வந்து ஒரு நாள் விரதம் தான் பங்குனி உத்திரத்துக்குமே. காலையிலேருந்து சாப்பிடாம ஈவினிங் வரைக்கும் சாப்பிடாம இருப்பேன். அதுக்கப்புறம் சாயந்தரம் வீட்டில் சாம்பிராணி போட்டுட்டு என்ன நைவேத்தியமாக வைக்கணும் அதை வந்து சாப்பிட எடுத்துக்குவேன். இப்படி தான் இருக்கும் என்னோட ஒரு நாள் விரதம். ஒரு நாள் விரதம்னாலுமே அதுவுமே வந்து கஷ்டமாக தான் இருக்கும். அப்படியே வந்து நம்ம என்ன பூஜை பண்ணாலும் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து யாருக்கிட்ட நம்மளோட அனுமதி கேட்கணும்னா ஃபஸ்ட்டு நம்மளோட குலதெய்வத்திட்ட கேட்கணும், அப்புறம் வந்து பிள்ளையார்கிட்ட கேட்கணும். இவங்க ரெண்டு பேரோட அனுமதி கிடைச்சாதான் அந்த பூஜையை வந்து நிறைவு பெறும். எப்பொழுதும் போல் என்னோட குலதெய்வ சொம்புமே வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். அது என்னமோ தெரியல, என்னோட குலதெய்வ சொம்பில் வந்து மல்லிப்பூ போட்டு அலங்காரம் பண்ணும்போது இன்னுமே எனக்கு என்னமோ அது ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப்பை வந்து எனக்கு கொடுக்குது. எதனாலன்னு தெரியல. அது மாதிரி எப்பொழுதுமே வெத்தலை வச்சேன்னா இப்போல்லாம் வந்து கொட்டைப்பாக்கு தான் வைக்கிறேன். கொட்டைப்பாக்கில் வந்து நம்ம குலதெய்வம் வாசம் பண்ணுது அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் கூட உண்டு. ஃபைனலாக என்னோட பூஜை அறையை இப்படி அலங்காரம் பண்ணிட்டு பார்க்கும்போது புது பொண்ணு மாதிரி சூப்பராக இருந்தாங்க. என்னை வந்து எப்படி நான் ப்ரெசண்ட்டாக வச்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது என்னோட பூஜை அறையை வந்து இப்படி ரொம்ப ப்ரெசன்டபுளாக காமிச்சிக்கணுங்கிறது வந்து என்னோட ஆசை. அங்கே இருக்கிற தெய்வங்களை பார்க்கும்போது எனக்கு அப்படி ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அதனாலே என்னமோ எனக்கு இந்த பூஜையெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறேன். அது மாதிரி என்னோட பூஜை அறையை பார்க்க என்ன எனக்கு ஏதாவது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஓடி போய் என்னோட பூஜை அறையை பார்ப்பேன். என்னோட பூஜை அறை ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னா அதை பார்க்கும்போது எனக்குள்ள எல்லா ஸ்ட்ரெஸ்ஸுமே அப்படியே பறந்து போயிடும். அப்படி ஒரு நம்பிக்கை எனக்குள்ள. எப்பொழுதும் போல் ஒரு பாலபிஷேகம் பண்ணலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் கொஞ்சம் டைம் இருந்ததுனால ஓகே மூணு அபிஷேகம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இப்போ நம்ம விக்கிரகம் வச்சுருக்கோம், வேல் வச்சுருக்கோம்னா பத்து அபிஷேகம், பஞ்சு அபிஷேகம், பதினஞ்சு அபிஷேகம்லாம் பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது. நம்ம ரொம்ப சிம்பிளாக மனசார வெறும் பால் அபிஷேகம் மட்டுமே கூட வந்து நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வேல் இல்லை, என்கிட்ட விக்கிரகம்லாம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கோயிலுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போ ஒரு பாக்கெட் பால் வாங்கி கொடுக்கலாம். பசும்பாலும் பாக்கெட் பால் எந்த பாலாக இருந்தாலும் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். பால் தேறி இது எல்லாமே. நான் வந்து வீட்டில் வந்து இன்றைக்கி பால், தயிர், அப்புறம் வந்து பன்னீர், இது மூணால் முருகருக்கும் வேலுக்கும் வந்து அபிஷேகம் பண்ணிக்கிறேன். எப்பொழுதும் போல் நான் பெற்றது தான் இந்த அபிஷேகத்தெல்லாம் பண்ணுவேன்னு என் உயிர் எடுத்து காலையிலே வாங்கிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அது ரொம்ப நல்ல பழக்கம் தான். என் பொண்ணு செய்யும்போது எனக்குமே கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கும். பட் என்னென்னா அவளுக்கு வந்து ரைட் ஹேண்டே வர மாட்டேங்குது, அந்த லெஃப்ட் ஹேண்டு தான் அதிகமாக யூஸ் பண்ண. எத்தனை தடவை சொல்லி கொடுத்தாலும் அவளுக்கு ஃபஸ்ட்டு வருது என்னமோ இந்த லெஃப்ட் ஹேண்டாக தான் இருக்குது. நானும் சொல்லிட்டே இந்த ரைட்டில் பண்ணு ரைட்டில் பண்ணு, அவன் அம்மா லெஃப்ட்டு தான் வருது லெஃப்ட்டு தான் வருது அப்படின்னு. எதுலையோ பண்ணுடி, எப்படி பண்ணாலும் என்ன நம்ம Muruga தானே ஏற்றுக்குவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். காலையில் வெறும் வாழைப்பழமும் வெத்தலை பாக்கு மட்டும்தான் நைவேத்தியமாக வச்சுருந்தேன். ஈவினிங் வந்து கொஞ்சமாக சக்கரை பொங்கல் வச்சு வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு காலையில் சா பூஜை எல்லாமே முடிச்சுட்டு என் தங்கச்சி தங்கச்சி பசங்களோட சேர்ந்து எல்லாருமே வந்து கோயிலுக்கு போயிட்டோம். கோயிலில் பால் குடம், காவடி இது எல்லாமே பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து Thanjavur ல வந்து ஃபஸ்ட்டு கேட்டுட்டு வந்து ஒரு Muruga கோயில் இருக்கும், ரொம்ப ஃபேமஸான கோயில். அங்கே என்னெல்லாம் நம்ம வேண்டுமோ அது அப்படியே நடக்கும். இது என்னோட வந்து பர்சனல் ஒப்பீனியன். என்னோட கல்யாணத்துக்காக போய் அந்த முருகர்கிட்ட தான் வேண்டேன். எனக்கு என்னோட நான் விரும்புகிற வரை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பா அப்படின்னு வேண்டிட்டா வந்து பழனிமலைக்கு வரேன்னு கூட நான் வேண்டியிருந்தேன். நான் சொன்ன மாதிரியே அவர் வந்து அதை எனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டாரு. மாதிரி நம்ம என்ன கேட்குறோமோ அந்த Muruga கோயிலில் அது அப்படியே கிடைக்கும். நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கோயிலுக்கு போகும்போது சின்னதாக அன்னதானம் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா வந்து தயிர் சாதம் வந்து அன்னதானம் பண்ணலாம். என் தங்கச்சியுமே கொஞ்சோண்டு தயிர் சாதம் எடுத்துகிட்டு வந்தா அதை போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு அங்கே நீர் மோர் தர்பூசணி இது எல்லாமே கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் வந்து சித்திரை மாதம் வந்து இந்த மாதம் பதினாலாம் தேதி வருது. சித்திரை ஒன்று வந்து தமிழ் வருட பிறப்பாக வந்து நம்ம வந்து கொண்டாடுவோம். இந்த தமிழ் வருஷ பிறப்பும் வந்து ரொம்பவே விசேஷமான நாள் தான். சித்திரை கனி காணுதல்னு ஒரு பழக்கம் உண்டு. பட் எங்கள் ஊர் சைடு Thanjavur சைடெலாம் பெருசாக வந்து அதை யாரும் செய்ய மாட்டாங்க. என் மாமியார் வீட்டு சைடு செய்ய மாட்டாங்க. பட் நம்ம தான் யார் செய்யாதே செய்வோம், நம்ம தான் ஒரு விசித்திரமான பிறவியாச்சு. அதனால் நான் எப்பொழுதுமே வந்து சித்திரை கனி காணுவேன். சித்திரை கனி சித்திரை கனி காணுதல் நம்ம முத நாள், அது வருஷப்பிறப்புக்கு முத நாளே ஒரு தாம்பூலத்தட்டில் வந்து முக்கணிகள் மா, பலா, வாழை இது மூணுமே எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஏதாவது ஒரு பழம் கிடைக்கிறதா கூட கிடைக்கிற பழத்தை எடுத்து வச்சுக்கலாம். முக்கியமாக வந்து எலுமிச்சை பழம் விட பெறணும். ஏன்னா எலுமிச்சை பழம் வந்து வெற்றியை தரக்கூடிய கனி. அப்புறம் வந்து ஒரு கண்ணாடி, அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற நாணயங்கள், அப்புறம் வந்து ரூபாய் நோட்டுகள், அது மட்டும் இல்லாமல் என்ன தங்கம் நம்மக்கிட்ட செயின், மோதிரம், அந்த மாதிரி என்ன நகைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே அந்த தாம்பூலத்தட்டில் வச்சுக்கணும். மஞ்சள் கலர் பூ வந்து விசேஷம். அப்படி மஞ்சள் கலர் பூ கிடைக்கலன்னா என்ன பூ கிடைக்குதோ அந்த பூ எல்லாத்தையும் வச்சு முத நாளே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம காலையில் கண் விழிக்கிறது வந்து அந்த தாம்பூலத்தட்டுலையாக தான் இருக்கும். அதை பார்த்துட்டு அந்த கண்ணாடியில் நம்மளோட முகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட அன்றாட வேலையை வந்து நம்ம ஆரம்பிக்கணும். இதுக்கு பேர் வந்து சித்திரை கனி காணுதல்னு. அப்புறம் வந்து எங்கள் ஊர் சைட்லாம் வந்து எப்படின்னா வடை பாயசத்தோட சமைச்சு மத்தியானம் வந்து சாம்பிராணி போடுவோம். அந்த வடை பாயசம் செய்யும்போது அதில் வந்து முக்கியமாக இடம்பெரிய பொருள் என்னென்னா வந்து மாங்காய் பச்சடி வந்து செய்வோம். அந்த மாங்காய் பச்சடி வந்து இனிப்பு, புளிப்பு, காரம் இது எல்லாமே ச வந்து சேர்ந்துருக்கும். அப்புறம் வந்து ரசத்தில் வந்து வேப்பம்பூ வந்து சேர்த்துக்குவோம். அறுசுவைகளும் நம்ம உணவில் இருக்கிற மாதிரி நம்மளோட வாழ்க்கையிலையும் இந்த அறுசு அறுசுவைகள் வந்து கலந்து தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நினைவு கூறும் வரமாக தான் இந்த மாதிரி வந்து சாப்பாடு வந்து செய்வோம். அப்புறம் வந்து அன்றைக்கி வந்து குலதெய்வ வழிபாடு வந்து ரொம்பவே விசேஷம். முடிஞ்சால் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து வழிபடலாம். சில பேர் அன்னைக்கு சில பேர் வந்து சித்திரை அன்னைக்கு வந்து துவரம்பருப்பு, அப்புறம் வந்து அரிசி, இந்த மாதிரி ஐந்து வகையான தானியங்களை வச்சு வழிபடுவாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பழக்கம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பழக்கம். பர்சனலாகவே சொல்கிறேன், இந்த சித்திரைக்கனி வந்து நான் போன வருஷம் வந்து செஞ்சேன், ஃபஸ்ட் டைம் செஞ்சேன். போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து என்னோடய வாழ்க்கை தரம் வந்து மேம்பட்டிருக்குன்னே சொல்லலாம். இது மாதிரி நம்ம சின் இந்த மாதிரி பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன பூஜைகள், இது எல்லாமே கூட நம்மளோட வாழ்க்கை தரத்தை வந்து மேம்படுத்தும். எப்படியோ ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வந்து ஒரு மேஜிக் வரும். அது மூலியமாக நம்மளுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.